அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே 37ஆக இருக்குதுங்க. 37வது நாள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், இதை நீங்கள் செஞ்சு ஆகக்கூடிய சேலஞ்ச் என்ன தெரியுங்களா? நம்மள இன்னைக்கு ஓடக்கூடிய ஒரு வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆமாவா இல்லைங்களாங்க? நமக்கு காலையிலிருந்து படிக்கக்கூடியவர்கள் ஸ்கூலுக்கும், வேலைக்கு செல்பவர்கள் வேலைக்கும், காலேஜுக்கு போபவர்கள் காலேஜுக்கும் என்பதாக அவருடைய வாழ்க்கை ரொட்டீனாக போயிட்டே இருக்குது. நமக்கு தெரிந்தவர்களோ சொந்தக்காரர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ அவர்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டு அல்லது அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் சரி இல்லாமல் அவர்கள் படுக்கையாக படுத்த படுக்கையில் இருந்தாலும் நம்ம ஃபோன் போட்டு விசாரிக்கிறது கூட கொஞ்சம் யோசிக்கிறோங்க. ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறது. ஆக இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், யார் ஒருவர் நோயாளியை நலம் விசாரிப்பாரோ அவருக்கு காலை முதல் மாலை வரை 70,000 மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்பதாக கூறினார்கள். ஆக உங்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கணுமா? நீங்களும் 70,000 மலக்குமார்கள் உங்களுக்கு துஆ செய்ய வேண்டுமா? இன்னைக்கான சேலஞ்சா அந்த யார் உங்களுக்கு உறவினர்கள், சொந்தக்காரங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நேரில் போய் சந்திச்சுட்டு அவர்களுக்காக ஆறுதல் சொல்லிட்டு வாங்க. அதில் தனி பரக்கத்து இருக்கு. இல்லை ஹசரத் என்னால் போக முடியல, நான் ரொம்ப தூரமாக இருக்கிறேன் என்பதாக சொன்னால் நீங்கள் குறைந்தது ஒரு வீடியோ கால் பண்ண முடியாதுங்களா? ஒரு 5 நிமிஷம் அவர்களுக்காக ஒதுக்க முடியாதா? கண்டிப்பாக நம்மளால் மனசு வைத்தால் முடியும் சகோதரர்களே. ஒரு 5 நிமிடம் வீடியோ கால் பண்ணி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். இல்லை அதுவும் முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது ஃபோன் பண்ணி குறைஞ்சது குறைஞ்சது ஃபோன் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் பண்ணாமே இருந்துக்கலாம். ஏன்னா அது அவர்களுக்கு அப்படி பண்ணி கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். குறைஞ்சபட்சம் ஃபோன் பண்ணி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப வரதாகவும் நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்க. புரிந்ததர்களா சகோதரர்களே? எனவே நம் நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும். முஸ்லிமுடைய மிகப்பெரிய ஒரு சுன்னத்தாகவும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை செய்திருக்கிறார்கள். அதை செய்பவர்களுக்கு என்ன கூலி என்று நான் முன்னாலே கூறியிருந்தேன். இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செஞ்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி இதை பண்ண சொல்லுங்க. கமெண்டில் நீங்கள் எஸ் என்பதாக டைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.